உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Vandha Rajavathaan Varuven நம்ம சிம்பு நடிப்பில் Sundar C டேரக்ஷனில் இப்போ பிப்ரவரி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற படம் தாங்க Vantha Rajavathaan Varuven. ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா சிம்பு ஃபேன்ஸ் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி இந்த படத்தில் வந்து டீசர் ரிலீஸ் ஆகி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ இந்த படத்துக்கான ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது படம் எந்த அளவுக்கு தோரணையாக மாசாக இருக்க போகுது அப்படின்னு சிம்பு ஃபேன்ஸுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குங்க. எஸ், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்பு ஃபேன்ஸ் ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஒரு செம்ம கமர்ஷியலாக என்ஜாய் பண்ணக்கூடிய வகையில் நிறைய மாசான எலமெண்ட்ஸ் இருக்குது, நிறையான ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது அப்படின்றத இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த ட்ரெய்லரே கன்வே பண்ணுது. ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா லவ் சென்டிமெண்ட்டும் இருக்கும் போலங்க இந்த படத்தில். ஸோ ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்காங்க, Catherine Tresa மற்றும் Megha Akash அப்படின்னு ரெண்டு ஹீரோயின்ஸ். ஸோ கண்டிப்பாக படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டான லவ் சென்டிமெண்ட்டோட மாசான டயலாக்லாம் வச்சு ஒரு பக்கா கமர்ஷியல் ஃபிலிம் கொடுக்க போறாரு நம்ம Sundar C அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. ஸோ இப்போ இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியாஸில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சரி, உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் எந்த அளவுக்கு படத்துக்கான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டிங்கன்னா Hiphop Tamizha ஆதி அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் கேஷ் அண்ட் க்ரூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேஷ் அண்ட் க்ரூவை இந்த படத்தில் கையாண்டிருக்காங்க. ஸோ Ramya Krishnan, RoboShankar, பிரபு அப்படின்னு மிகப்பெரிய இவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்புவுடைய நண்பர் மற்றும் வெறித்தனமான ஃபேனான Mahath அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பை ஃபேன்ஸுக்கு ரொம்பவே அதிகமாகுது அப்படி தாங்க சொல்லணும். ஸோ இப்போ ரிலீஸ் ஆயிருக்க ட்ரெய்லர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும், நீங்கள் பிப்ரவரி ஒன்று இந்த படத்தை பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.